அன்புள்ள வர்த்தகர்களுக்கு வணக்கம். திட்டம் தொடர்பில் உள்ளது GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய பொதுவான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் வீடியோவை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக கருத்தில் கொள்ள நாங்கள் முன்மொழிகிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை பார்ப்போம். Netflix I N C, ticker N F L X. இந்த மதிப்பாய்வு ஜூலை பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தரவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Netflix I N C துணைப்பிரிவை சேர்ந்தது. கிரியேஷன் ஒப்பீட்டில் இருபத்தாறு நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: கழித்தல் பத்து இல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி இரண்டு புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் பொதுவாக முழு சந்தையின் கட்டமைப்பிற்குள் மொத்த சந்தைக்கான சராசரி மதிப்பீடு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள் என்பதை நாம் கவனிக்கலாம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். Netflix I N C நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Netflix I N C மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். Netflix I N C எண்பத்தாறு புள்ளி இரண்டு சதவீத இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவு அறுபத்தைந்து சதவிகிதத்திற்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Netflix I N C ஐநூற்று முப்பத்தேழு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு பில்லியன் டாலர் மதிப்புடையது. துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் எண்ணூற்று இருபத்தொன்பது பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு இருபத்தி நான்கு பில்லியன் டாலர் மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நூற்று முப்பத்தொன்பது பில்லியன் டாலர் ஆகும். பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு Netflix I N C சந்தை மதிப்பு மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் அறுபத்தி நான்கு புள்ளி எட்டு ஒன்று நான்கு சதவீதம். புத்தக மதிப்பு பதினேழு புள்ளி இரண்டு ஒன்று ஒன்பது சதவீதம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை பங்கு மற்றும் புத்தக மதிப்பின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் பதினேழு புள்ளி ஐந்து இரண்டு நான்கு பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் மூலதனத்தில் எழுபத்தி மூன்று சதவிகிதம் புத்தக மதிப்புக்கான கடன். நிறுவனத்தின் கடன் நிலை மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் ஐம்பத்தேழு புள்ளி ஒன்பது.
துணைப்பிரிவில் சராசரியாக நாற்பத்தி மூன்று புள்ளி ஏழு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் ஒன்பதாயிரத்து இருநூற்று எழுபது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னறிவிப்பு லாபம் பதிமூன்று புள்ளி மூன்று பில்லியன் டாலர் ஆகும். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் பதிமூன்று புள்ளி ஐந்து ஆகும். துணைப்பிரிவில் சராசரி ஜனவரி ஐந்து. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் முப்பத்தொன்பதாயிரத்து எண்ணூற்று எழுபது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருவாய் ஐம்பத்தொரு டாலர் தொன்னூற்றாறு சென்ட் பில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனையின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விளிம்புநிலை இருபத்தி மூன்று புள்ளி மூன்று சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி பதினொன்று புள்ளி ஆறு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு நான்கு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் ஏழு சதவீதம். இது சந்தை மூலதன பங்கை விட ஆயிரத்து நானூற்று எழுபத்தெட்டு சதவீதம் குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் சந்தை மூலதனத்தின் அளவு முப்பத்தெட்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தொன்று ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவில் இரண்டாயிரத்து நானூற்று முப்பத்தொன்று ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு அறுநூற்று அறுபத்திரண்டு புள்ளி ஒன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி ஐம்பத்தைந்து ஆறு ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளருக்கு லாபத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் இரண்டாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தெட்டு டாலர் ஆயிரம். துணைப்பிரிவு நானூற்று எழுபத்தெட்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளர் மதிப்பீட்டின் வருவாய் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள்.
இரண்டு புள்ளி ஒன்று சதவீத துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் ஒப்பிடும்போது சுருக்கப்பட்ட பங்குகளின் எண்ணிக்கை ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் ஆகும். தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு ஐம்பத்திரண்டு சதவீத அளவை காட்டுகிறது Netflix Inc. அதேசமயம் துணைப்பிரிவுக்கு இந்த நிலை ஐம்பத்தி நான்கு சதவீதம். நிறுவனத்தின் தற்போதைய பங்கு மதிப்பு சுமார் ஆயிரத்து இருநூற்று அறுபத்திரண்டு டாலர் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தைந்து டாலர் ஆகும். ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். இது கிடைக்கிறது பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. மதிப்பீட்டின் விளைவாக NETFLIX INC தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. இந்த வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஒப்பந்தத்தை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்து உதவி அமைப்பை பயன்படுத்திய அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.